வணக்கம். இன்றைய செய்திகள். கடலூர் மாவட்டம் நெல்லிக்குப்பத்தில் தரமில்லாத அரிசி வழங்கியதால் ரேஷன் கடை ஊழியரை கடையினுள் வைத்து பொதுமக்கள் பூட்டியதால் பரபரப்பு ஏற்பட்டது. கடலூர் மாவட்டம் நெல்லிக்குப்பம் முள்ளிகிராம்பட்டில் 1000த்திற்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் வசிக்கின்றனர். இப்பகுதி மக்கள் அத்தியாவசிய பொருட்கள் வாங்க அங்குள்ள ரேஷன் கடைக்கு சென்றபோது அரிசி தரமில்லாமல் இருப்பதைக் கண்டு அதிர்ச்சியடைந்தனர். ரேஷன் கடை ஊழியர் சக்திவேலுவிடம் அவர்கள் வாக்குவாதம் செய்தனர். அப்போது அவர் நுகர்பொருள் வாணிப கழகத்தில் இருந்து வந்த அரிசிக்கு நான் என்ன செய்வேன் என்று கூறியுள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த மக்கள் அவரை கடையினுள் வைத்து பூட்டியதால் பரபரப்பு நிலவியது. நெல்லிக்குப்பம் போலீசார் பேச்சு நடத்தி கடையை திறந்து ஊழியரை விடுவித்தனர். வட்ட வழங்கல் அலுவலர் ஆனந்தி தரமான அரிசி வழங்குவதாக பொதுமக்களிடம் உறுதியளித்தார். கனிமொழி எம்பி மற்றும் திருச்செந்தூர் கோவில் குறித்து சமூக வலைதளங்களில் அவதூறு பரப்பியவர் கஞ்சாவுடன் சிக்கியுள்ளார். தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூரைச் சேர்ந்த மணிகண்டன் என்பவர் திருச்செந்தூர் கோவில் நிர்வாகம் குறித்து தொடர்ந்து சமூக வலைதளங்களில் அவதூறு தகவல்களை பதிவிட்டு வந்தார். கோவில் நிர்வாகம் காவல் நிலையத்தில் புகார் அளித்தது. இதேபோல ஒரு சமுதாய பெண்கள் குறித்தும் நகராட்சி தலைவி குறித்தும் மணிகண்டன் அவதூறான கருத்துக்களை பதிவிட்ட குற்றச்சாட்டும் எழுந்தது. சமீபத்தில் கனிமொழி எம்பி குறித்து ஆபாசமான கருத்துக்களை மணிகண்டன் பதிவிட்டிருந்தார். இது தொடர்பாக அவர் மீது ஒரு வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இந்நிலையில் போலீசார் அவரை தேடி வந்தபோது தூத்துக்குடி மாவட்டம் ஆத்தூர் போலீசார் வாகன சோதனையில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது 1.5 கிலோ கஞ்சாவுடன் மணிகண்டனை பிடித்தனர். கஞ்சா பொட்டலங்களை பறிமுதல் செய்த போலீசார் அவரை பேரூரணி சிறையில் அடைத்துள்ளனர். சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் அரசு விடுதியில் பைபிள் வாசிக்குமாறு மாணவியரை வற்புறுத்துவதோடு மதம் மாற்ற முயற்சிப்பதாக வார்டன் மீது புகார் எழுந்துள்ளது. சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் அரசு ஆசிரியர் பயிற்சி நிறுவனம் எதிரே அரசு மாணவியர் விடுதி உள்ளது. இங்கு 6 முதல் +2 வரை படிக்கும் 68 பேர் தங்கியுள்ளனர். இதற்கு வார்டனாக காரைக்குடியைச் சேர்ந்த லட்சுமி என்பவர் பணிபுரிகிறார். இந்த புகார் குறித்து லட்சுமி கூறுகையில், காலாண்டு அரையாண்டு தேர்வின் போது பைபிள் வைத்து கடவுள் வணக்கம் பாடச் சொன்னோம். இது குறித்து புகார் எழுந்த பின் நிறுத்திவிட்டோம். இந்த புகார் குறித்து மாவட்ட ஆதிதிராவிடர் நல அலுவலகத்திலும் எழுத்துப்பூர்வ விளக்கம் அளித்துவிட்டேன் என்று கூறியுள்ளார். முதுகலை பட்டதாரி ஆசிரியர் பணிக்கான தேர்வை தள்ளி வைப்பது குறித்து பரிசீலித்து முடிவெடுக்க ஆசிரியர் தேர்வு வாரியத்திற்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. முதுகலை பட்டதாரி ஆசிரியர் பதவிக்கான தேர்வு அக்டோபர் 12ஆம் தேதி நடைபெறவுள்ளது. இந்த தேர்வை நவம்பர் மாதத்திற்கு தள்ளி வைக்க கோரி திருச்சி மாவட்டம் நாகையநல்லூர் பகுதியைச் சேர்ந்த ஆர். சுரேஷ்குமார் என்பவர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்துள்ளார். இந்த மனு நீதிபதி ஏ.டி. ஜெகதீஷ் சந்திரா முன்பு விசாரணைக்கு வந்தது. மனுதாரர் தரப்பில் வழக்கறிஞர் கதிரேசன் ஆஜராகி புதிய பாடத்திட்டத்திற்கு ஏற்ப தேர்வுக்கு தயாராக போதிய அவகாசம் வழங்கவில்லை எனில் மன உளைச்சல் ஏற்படும் என்றார். இதையடுத்து நீதிபதி மனுதாரரின் கோரிக்கை மனுவை பரிசீலித்து உரிய முடிவெடுக்க ஆசிரியர் தேர்வு வாரியத்திற்கு உத்தரவிட்டு மனுவை முடித்து வைத்தார். பொதுக்கூட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள் போன்றவற்றை நடத்த விரும்பும் அரசியல் கட்சிகளிடம் இருந்து பாதுகாப்பு வைப்புத் தொகை வசூலிக்கவும், அரசியல் கட்சிகளின் கூட்டங்களுக்கு அனுமதி அளிக்கும் போது அனைத்து கட்சிகளுக்கும் பொருந்தும் வகையிலான விதிமுறைகளை வகுக்கவும் காவல்துறைக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் பிரச்சாரத்திற்கு அனுமதி கோரும் விண்ணப்பங்களை எந்த பாரபட்சமும் இன்றி பரிசீலித்து அனுமதி வழங்க டிஜிபிக்கு உத்தரவிடக் கோரி அக்கட்சி சார்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இந்த மனு நீதிபதி என். சதீஷ்குமார் முன்பு விசாரணைக்கு வந்தது. அப்போது தவெக தரப்பில் மூத்த வழக்கறிஞர் வி. ராகவாச்சாரி வாதாடியும் போது திருச்சியில் நடந்த பிரச்சாரத்திற்கு மாநகர காவல்துறை 23 நிபந்தனைகளை விதித்தது. கர்ப்பிணியர், முதியவர்கள், மாற்றுத்திறனாளிகள் கலந்து கொள்ளக்கூடாது, எவ்வழியே சென்னை திரும்ப வேண்டும், எத்தனை வாகனங்கள் வர வேண்டும் என்பது போன்ற நிபந்தனைகளை விதித்தது. இதுபோல நிறைவேற்ற முடியாத நிபந்தனைகளும் மற்ற கட்சிகளுக்கு விதிக்கப்படாத நிபந்தனைகளும் தவெகவுக்கு மட்டுமே விதிக்கப்படுகின்றன. நிகழ்ச்சிக்கு வருபவர்களை வரவேண்டாம் என எப்படி சொல்ல முடியும்? நிகழ்வுகளை நடத்த காவல்துறையிடம் இருந்து அனுமதி பெறுவதில் தேவையற்ற சிரமங்களை எதிர்கொள்கிறோம் என்று கூறினார். தமிழகத்தில் இன்ஃபுளுயன்சா வைரஸ் காய்ச்சல் ஏற்பட்டவர்கள் வைரஸ் தொற்றுக்கு பிந்தைய இருமல், தலைவலி, உடல் சோர்வு உள்ளிட்டவற்றால் பாதிக்கப்பட்டு வருகின்றனர். தமிழகத்தில் இன்ஃபுளுயன்சா வைரஸ் காய்ச்சல் பரவலால் மக்கள் பாதிக்கப்பட்டு வருகின்றனர். சென்னை, மதுரை, கோவை உள்ளிட்ட நகர பகுதிகளில் இந்த பாதிப்பு அதிக அளவு காணப்படுகிறது. சளி, இருமல், தலைவலி, தொண்டை பாதிப்பு, உடல் சோர்வுடன் காய்ச்சல் ஏற்பட்டு வருகிறது. இது பெரும்பாலும் இன்ஃபுளுயன்சா வகை பாதிப்பு என பொது சுகாதாரத்துறை தெரிவித்துள்ளது. இந்த வகை வைரஸ் காய்ச்சலுக்கு தொடர் மருத்துவ சிகிச்சை பெற்றாலும் தொற்றுக்கு பிந்தைய நோயாலும் மக்கள் பாதிக்கப்படும் நிலை உள்ளது. குறிப்பாக வறட்டு இருமல், தலைவலி, உடல் சோர்வு உள்ளிட்ட பாதிப்புகள் ஒரு வாரத்திற்கு மேலாக நீடித்து வருகின்றன. அவ்வாறு பாதிப்பு உள்ளவர்கள் ஒரு வாரத்திற்கு தினமும் 10 மணி நேரம் தூங்கி ஓய்வெடுப்பது அவசியம். மேலும் புரதச்சத்து உணவுகள், கீரை, காய்கறிகள், சூப் போன்றவற்றை அதிகம் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்றும், வெளியூர் பயணங்களை தவிர்ப்பது, ஓய்வெடுப்பது, வெந்நீர் அருந்துவது போன்றவற்றால் வைரஸின் பிந்தைய நோய் நிலையில் இருந்து விரைவில் மீண்டு வர முடியும் என்றும் சுகாதாரத்துறை அதிகாரிகள் அறிவுறுத்தியுள்ளனர். போக்குவரத்து கழக ஊழியர்களின் நியாயமான கோரிக்கைகளுக்கு விரைந்து தீர்வு காண வேண்டும் என்று CITU மாநில தலைவர் சவுந்தரராஜன் வலியுறுத்தியுள்ளார். தமிழகத்தில் கடந்த மாதம் 207 அரசு பள்ளிகளை திமுக அரசு மூடியுள்ளதாக பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் குற்றம் சாட்டியுள்ளார். தமிழகத்தில் பள்ளிக் கல்வித்துறை, உயர்கல்வித்துறை மிக மோசமான நிலையில் உள்ளன. 4000 தொடக்க பள்ளிகளில் ஒற்றை ஆசிரியர்கள்தான் பணியாற்றுகின்றனர். தமிழகத்தில் தற்போதுள்ள 37,000 அரசு பள்ளிகளில் 58 லட்சம் மாணவர்கள் பயில்கின்றனர். அதேவேளையில் 12,500 தனியார் பள்ளிகளில் 65 லட்சம் மாணவர்கள் பயில்கின்றனர். இதுதான் வளர்ச்சியா? கடந்த மாதம் 207 அரசு பள்ளிகளை திமுக அரசு மூடியுள்ளது. உயர்கல்வித்துறையில் பேராசிரியர்கள், இணை பேராசிரியர்கள் நியமிக்கப்படவில்லை. 10,500 பேர் பணியாற்ற வேண்டிய இடத்தில் 1,500 பேர்தான் உள்ளனர். 9,000 பணியிடங்கள் காலியாக உள்ளன.
நாங்கள் எங்களுக்கு வாக்களியுங்கள் என்று கேட்கவில்லை, திமுகவுக்கு வாக்களிக்க வேண்டாம் என்றுதான் கூறுகிறோம் என்றும் அன்புமணி ராமதாஸ் கூறியுள்ளார்.